வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான சூப்பரான chutney recipe தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். வேஸ்ட்டாக கிடக்கிற chow chow காய் வச்சு ஒரு சூப்பரான தக்காளி சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கணும். அதனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ இதில் ஒரு 6 வரமிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 2 பெரிய வெங்காயம் நறுக்குனதை சேர்த்துக்கலாம். அது கூடவே 5 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 கப் அளவுக்கு chow chow சேர்த்துக்கலாம். தோல் எடுத்துட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. மீடியம் சைஸாக 2 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். கேஸ் அமர்த்திடலாம். அந்த சூட்லேயே வந்து பரட்டி விட்டுக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. மிக்சியை அலசிட்டு சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து தண்ணியாகவும் வச்சுக்கலாம், கெட்டியாகவும் வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து கடுகு, உளுந்து, பெருங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இருந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு அருமையான chow chow chutney ரெடி ஆயிடுச்சு. ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம chow chow சேர்த்துருக்கோன்னு சொன்னால் தான் தெரியும். இல்லைன்னா நார்மல் சட்னி மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.